நேரடியா சண்டை போட முடியாது. எனக்கு வர்ற பங்கு என்னுடைய ஹக்கு தான், ஆனா அதை நான் நேரடியா வாங்க முடியாது. அதுக்கு வாங்குற ஒரே ட்ரிக்கு, ஒரே டெக்னிக்கு இதுதான். அந்த சிகிறு, அந்த சூனியம், அதை வச்சு அவனை மடக்க முடியும். அதுக்கு ஏதாவது ஒரு பிற சமயத்தை சேர்ந்தவற்றை போய் காசு பணங்களை செலவு பண்ணி அவருக்கு ஏதாவது ஒண்ணு கை கால் படுக்கிற மாதிரி, படுகை கிடக்கிற மாதிரி ஆளை படுகை போட்டு அது மொத்தமே சுருட்டுறதுக்கு என்னுடைய அப்படித்தான் இந்த சமுதாயம் போய் கொண்டிருக்கிறது. சல்லாஹ் சொன்னார்கள், உன் சொத்து கடைசி கட்டம் நீ வாங்குற ஒரே வழி அவற்றை நீ போராடுறதுதான். அப்படி போராடி நான் செத்து போயிட்டா என்ன செய்ய? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமையிலே நீ சுஹதாக்கள் பட்டியலில் எழுப்பப்படுவ. அப்பதான் அந்த மனிதர் சாந்தமானார். அதற்கு பிற்பாடு அந்த இடத்தை விட்டு போனார் என்பதாக வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. மேலான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே தொலைநோக்கு சிந்தனையுடைய ஒரு மாமனிதராக வாழ்ந்திருக்கிறார்கள். நம்மை சிந்திக்க சொல்லி ஒரு வழிகாட்டுதலை நமக்கு தந்திருக்கிறார்கள். எனவே தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடியவர்கள் மேலும் மேல் படிப்பை படிக்க வையுங்கள். தயவு செய்து படிப்புல கை வைக்க வேண்டாம். அவர்கள் அவருக்கு ஆண் பிள்ளை, அவரை வச்சு நல்லா சம்பாதிக்கலாம்னு சொல்லி நீங்க தவறான கணக்கு போட்டீங்கன்னா இந்த உம்மத்துல எல்லா திறமைகளும் ஒரு கிணத்துல போய் முடங்கி கிடக்கும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா வாழும் காலத்தில் எல்லாவற்றையும் சிந்தித்து செயல்படக்கூடிய